எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய அன்பு காட்டு யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா சொந்தங்களுக்கும் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கேரளாவில் வந்து வயநாடுங்கிற பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மண் அரிப்பினால் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவால் ஒரு மூணு கிராமங்கள் ஒட்டு மொத்தமாகவே தரைமட்டமாக மூழ்கி போகிற அளவுக்கு நடந்திருக்கு. இது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுங்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுடைய பேரே அன்பு காட்டு அப்படிங்கிறதால இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க என்னுடைய தோழர்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வந்து கேரளா மாநில அரசுக்கு அனுப்பி வைங்க. அங்கே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க அனைத்து மக்களுக்கும் இந்த உதவிகள் போயிட்டு சேரணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு எண்ணுக்கும் எண்பது எண்பத்தி ஆறு ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டு முப்பத்தி மூணு அப்படிங்கிற எண்ணுக்கும் உங்களுடைய உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இது வந்து பேரிடர் மீட்பு பணிக்காக உருவாக்கப்பட்டிருக்க ஒரு எண். சாயில் பைப்பிங் அப்படின்னா என்ன? சாயில் பைப்பிங் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணுக்கு அடியில் வந்து ஒரு பழுப்பு ஒரு குழாய் மாதிரி போய் அதன் மூலியமாக மழை வரும்போது அந்த தண்ணியானது அந்த குழாய் வழிகளாக போயிட்டு அப்படியே மொத்தமாக கொத்து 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 அந்த மண்ணானது என்ன பண்ணியிருக்குன்னா அப்படியே சரிஞ்சு அந்த கிராமம் முழுக்க அப்படியே மூழ்கடிச்சிடுச்சு. அதாவது வந்து வெறும் வெள்ளம் மட்டும் வந்துச்சுன்னா அந்த வெள்ளத்தில் தத்தளிச்சுட்டு நிறைய போயிடுவாங்க, நீச்சல் அடிச்சுட்டு ஓரம் ஓரமாக போயிட்டு நின்றுடுவாங்க. ஆனால் இது சேறு சகதி மணலோட உடஞ்சி உடஞ்சி அப்படியே சரிஞ்சு வரும்பொழுது அந்த மக்களால் ஒன்றும் பண்ண முடியல. புதக்குழியில் சிக்கின மாதிரி, அதாவது சேத்துல சிக்கின மாதிரி ஃபுல்லாக செத்து செத்து மிதந்துட்டு இருக்காங்க. சிலருக்கு கைகள் இல்லை, சிலருக்கு கால்கள் இல்லை, சிலருக்கு தலைகளே இல்லை, சிலர் அப்படியே கட்டில் படுத்த மாதிரியே இருக்கிறாங்க, சிலர் சேர்ல உட்கார்ந்த மாதிரி இறந்துருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசு ரொம்பவே படபடப்பாக இருக்குது, ரொம்பவும் வேதனையாக இருக்குது. அதனால் இந்த சமயத்தில் நம்ம இந்தியாவை ஆளக்கூடிய மத்திய அரசாங்கம், உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே அவங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தோம், இந்த மாதிரி ஒரு மண் சரிவு வரும், இங்கே மக்கள் இந்த மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்தோம். ஆனால் மாநில அரசாங்கம்னு சொல்லக்கூடிய அந்த கேரளா அரசாங்கத்தின் முதல்வர் பினராயி விஜயன் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதே சமயத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்றான்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ரெட் அலர்ட்டே வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தது. அதாவது இந்த மண் அரிப்பு ஏற்பட்டு மக்கள் எல்லாமே இறந்துட்ட பிறகுதான் இப்படி ஒரு பாதிப்பு வரதாவே எங்களுக்கு செய்தி வந்துச்சுன்னு சொல்லி பினராயி பினராயி விஜயன் அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்க. இந்த நேரத்தில் சண்டை போடக்கூடிய நேரம் அல்ல. எப்பவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆளக்கூடிய மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை வஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்திட்டே இருக்கு. இந்த இடத்துலையும் அரசியல் நாடகம் நடத்துவதுங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கேவலமாகவும் இருக்கு, மனசுக்கு ரொம்ப வலியாகவும் இருக்கு. என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அரசியல் வேற, மனிதாபிமானம் வேற. அரசியல் வேற, சிலருடைய உயிர்கள் வேற.
வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உயிர்களும் உயிர்தான், தமிழ்நாடு கேரளாவில் இருக்கக்கூடியவங்களுடைய உயிர்களும் உயிர்தான். அதனால மனிதர்களுடைய உயிர்களை வந்து சமமாக நினைச்சு மத்திய அரசாங்கம் இந்த நேரத்தில் வந்து குற்றம் சுமத்துறதும் நிதி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மழுப்புற வார்த்தைகளை சொல்லாமல் அங்கே ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உடனடியாக உதவிகள் செய்யணும். உதவிகள் சொன்னால் உதவிகள் வந்து நிறைய செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இராணுவத்தினர்லாம் இறங்கி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நம்ம இராணுவத்தினரெல்லாம் வந்து மதிக்கவே மாட்டோம். அரசு அதிகாரிகள்னு சொல்லிட்டு யார் யாருக்கும் அள்ளி கொடுத்துட்டு இருக்க வந்து நிதி சம்பளத்தை கூட நம்ம இராணுவத்தில் இருக்கிறவங்களை வந்து ஒரு துளி கூட நினைக்க மாட்டோம். இந்த மாதிரி சமயங்கள்ல நம்மளுடைய உயிர் போகுதுங்கிற சமயத்துல தான் இராணுவத்தினர் நினைப்போம். ஆனால் இராணுவத்தினருடைய பேரிடர் மீட்புங்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். தன்னுடைய உயிரை வந்து பணைய வச்சு அங்க இருக்கிற எல்லா மக்களையும் காப்பாத்திட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்கள் வந்து பார்த்துட்டுனா அந்த மண் அரிப்பானது சரிஞ்சு வந்து அந்த ஒரு வீட்டையே ஃபுல்லா மூழ்கி இருக்கு. அப்படியே மண்ணாலே மூடிடுச்சு. மண்ணால மூடி இருக்கும்போது ஹெலிகாப்டர் மேல போய் அந்த வீட்டினுடைய கூரையை ஓட்டையை போட்டு உள்ள இருக்கிற மக்களை வந்து காப்பாத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இருநூத்தி ஐம்பது உயிர்களுக்கு மேற்பட்ட உயிர்கள் வந்து இறந்து போயிருக்கு. ஆயிரக்கணக்கான மக்களுடைய நிலைகள் என்னன்னே தெரியல. மூணாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து எங்க தங்குறது, எங்க சாப்பிட்றது, என்ன பண்றதுன்னு தெரியாம மன வேதனையில இருக்கிறாங்க இந்த வயநாடு பகுதியில். முக்கியமா சொல்லணும்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சூரல்மலை சூரல்மலை இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ரொம்பவுமே பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதா தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன பண்றீங்கன்னா, ஆளக்கூடிய அரசாங்கங்கள் இப்பொழுதும் இதை மக்களை இந்த உயிர்களை வச்சு அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது சமூக ஆர்வலர்கள், சமூக சிந்தனை இருக்கிறவங்க, முக்கியமா திரையில தோன்றி நம்மளை நடிக்க வச்சு மகிழ்விக்கக்கூடிய நடிகர்கள், இவங்க எல்லாருமே இந்த மாதிரி சமயத்துல வந்து கண்டிப்பா அந்த கேரள மக்களுக்கு உதவணும். தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அஞ்சு கோடி ரூபாய் நிதியை கொடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரைக்குமே நடிகர்களை வந்து விக்ரம் அவர்கள் வந்து ஒரு இருபது லட்ச ரூபாயை வந்து அந்த மக்களுக்காக கொடுத்திருக்காரு. அதே போல எல்லா நடிகர்களுமே அந்த மக்களுக்காக நிதி உதவிகளை கொடுக்கணும். அவருடைய வாழ்வாதாரத்தை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டுட்டு போறதுக்கு வந்து உதவிகள் செய்யணும். இதையும் தாண்டி நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ் இருக்காங்க, சமூக ஆர்வலர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்த மக்களுக்காக வந்து உதவிகள் செய்யணும்னு சொல்லி இந்த அன்பு காட்டு யூடியூப் சேனல் மூலியமா எல்லாருக்கும் அன்பை மட்டும் காட்டுங்க, அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ரொம்ப மனவேதனையாவே இருக்கு. யாரும் யாரையும் குறை சொல்லாத அரசாங்கமா இருக்கணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். இந்த சாயில் பைப்பிங் அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இன்னமும் மழைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த சாயில் பைப்பிங், அதாவது மண்ணுக்கு அடியில் வந்து குழாய்கள் மூலியமாகவே போய் போய் இப்போ என்ன பண்ணீங்க, ஒரு மண் இருக்குது, ஒரு மண் இடம் இருக்குது. அந்த மண்ணில் வந்து ஒரு ஒரு பழுப்பு மாதிரி போகுது, ஓட்டையாக போகுது. அதில் தண்ணி போகும்போது என்ன ஆகும், அப்படியே அக்கா பேத்துக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி தான் பேத்து பேத்துட்டு வந்து பல உயிர்கள் வந்து போயிட்டுருக்கு. உன்னால் முடிந்த உன்னால் முடிந்த நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய நிதிகளை வந்து அந்த கேரளா மக்களுக்கு கொடுங்க.
அவர்களும் மனுஷங்க தான், அவங்களும் உயிர்கள் தான். இந்த இடத்துல வந்து பிரிவினைகள் வேணாம், இனவாத பிரச்சனைகள் வேணாம், வேற வேற மாநிலங்கிற பிரிவினைகள் வேணாம். மனித உயிர்கள் என்பது ஒன்று தான். மனித உயிர்கள் வந்து ஒன்று தான். மனிதனால் உருவாக்கப்பட்டதை தான் மதங்கள், சாதிகள், மொழிகள், இனங்கள், மாநிலங்கள் என்று சொல்லி பிரிஞ்சு கிடக்குது. ஆனால் மனுஷங்க எல்லாரும் ஒன்று தான் சொல்லி இந்த அன்பு காட்டு யூடியூப் சேனல் மூலியமாக நான் கேட்டுக்கிறேன். அங்கே இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யுங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எப்படியெல்லாம் அவங்கள வந்து மீட்டு கொண்டுட்டு வர முடியும்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகளை மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இதை பார்க்குற சமூக ஆர்வலர்கள் பார்த்துட்டு கடந்து போயிடாமல் இதை பல்வேறு இடங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கு இன்றைக்கி எனக்குள்ளே தோணி இருக்கக்கூடிய இந்த ஒரு உணர்வு ஒவ்வொரு இந்திய மனுஷனுக்கு தோணணும். அவங்களும் இந்த மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு எண்ணமே இது வரணும். உதவி செய்யலைனாலும் அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணுங்கிற எண்ணமே வரணும். அப்போ தான் நாளைக்கு நம்ம சமூகத்தில் நம்ம இடத்துல வந்து பிரச்சனைகள் வரப்ப நமக்கு நாலு பேர் உதவி செய்ய வருவாங்க அப்படின்ற ஒரு சமூக சிந்தனையோட இந்த வீடியோ வெளியேற எல்லாரும் அந்த மக்களுக்காக பிரார்த்திக்கலாம். நன்றி, வணக்கம்.